வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் இரண்டாவது நாள் காலை ஜூஸ், அதாவது வெள்ளரிக்காய் மற்றும் புதினா ஜூஸ் எப்படி செய்வது, எப்படி குடிப்பது, எந்த நேரத்தில் குடிப்பது என்று தெளிவாக பார்க்கலாம். இந்த ஜூஸ் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு நடுத்தர அளவு வெள்ளரிக்காய், ஐந்து முதல் ஆறு புதினா இலைகள், அரை கப் தண்ணீர். எப்படி செய்வது? முதலில் வெள்ளரிக்காயை நன்றாக கழுவி சிறு துண்டுகளாக நறுக்குங்கள். அதன் பிறகு அந்த வெள்ளரிக்காய் துண்டுகள், புதினா இலைகள் மற்றும் அரை கப் தண்ணீர் இவற்றை மிக்சியில் போட்டு நன்றாக அரைக்கவும். வடிகட்டாமல் அப்படியே குடிப்பதுதான் அதிக நன்மை தரும். எப்படி குடிப்பது? இந்த ஜூஸை மெதுவாக சிறு சிப்களாக குடிக்க வேண்டும். சர்க்கரை, உப்பு எதுவும் சேர்க்க வேண்டாம். எந்த நேரத்தில் குடிக்க வேண்டும்? காலை எழுந்ததும் வெறும் வயிற்றில் இந்த ஜூஸை குடிக்க வேண்டும். இதை குடித்த பிறகு பதினைந்து முதல் இருபது நிமிடம் கழித்து காலை உணவு சாப்பிடலாம். இந்த ஜூஸின் நன்மைகள்: இந்த ஜூஸ் உடல் சூட்டை குறைக்கும், உடலை ஹைட்ரேஷனுடன் வைத்திருக்கும், சோர்வை குறைத்து உடல் லேசாக உணர வைக்கும். எத்தனை நாள் குடிக்கலாம்? இந்த ஜூஸை வாரம் த்ரீ முதல் ஃபோர் நாட்கள் குடிக்கலாம். தினமும் ஒரே ஜூஸ் குடிக்காமல் மாற்றி மாற்றி குடிப்பது நல்லது. இந்த பழக்கத்தை தொடர்ந்து பின்பற்றினால் உடல் சுறுசுறுப்பாகவும் மனம் அமைதியாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.